மனிதர்கள் ஏன் ஒருவரை ஒருவர் விட்டு செல்கிறார்கள்? உண்மையான காரணம், ஒருவரை நீ காலம் முழுவதும் நினைத்தாலும் அவர் உன்னை ஒரு நொடியில் மறந்துவிடலாம். உலகில் எந்த உறவும் நிலையாக இருக்கும் என்று உறுதியில்லை. சிலர் வாழ்க்கையின் ஓர் பகுதியில்தான் நாம் இருக்க வேண்டும் என்று நினைத்து நம்மை விட்டுச் செல்கின்றனர். நாம் அவர்களை பிடித்து வைத்திருக்க முடியுமா இல்லையா? இதுதான் நம் மனதில் எழும் மிகப்பெரிய கேள்வி. இந்த காணொளியில் உறவுகள் முடிவுக்கு வருவதற்கான உண்மையான காரணங்கள் என்னவென்று சற்று விரிவாக பார்ப்போம். எமது Tamil Drive Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை எனில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளியை தொடருங்கள். முதலாவது காரணமாக உண்மையான புரிதல் இல்லாமை. உறவுகளில் முக்கியமானது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல். ஆனால் பலர் நம்மை புரிந்து கொள்ளாமல் தங்களுக்கேற்ப நம்மை மாற்ற நினைக்கின்றார்கள். இதுவே எந்த உறவையும் முடிவுக்கு அழைக்கும் முக்கியமான காரணமாகும். உண்மையான உறவு ஒருவரை மாற்றுவதற்காக அல்ல, அவரை புரிந்து கொள்வதற்காகவே. இரண்டாவது முக்கியமான காரணம் நம்பிக்கையின்மை. உறவுகளில் நம்பிக்கை முக்கியமான சக்தி. ஒருவரின் சொற்கள் மற்றும் செயல்கள் நம்பிக்கையை உடைக்கும் போது அந்த உறவு மெதுவாக அழிந்துவிடும். நம்பிக்கை உடைந்தால் உறவும் உடைந்துவிடும். தவறுகளை உணர்ந்து மன்னித்து நம்பிக்கையை மீண்டும் கட்டமைக்க முயற்சி செய்யுங்கள். மூன்றாவது காரணமாக அதிக எதிர்பார்ப்பு. அவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் பிரச்சனை தொடங்குகிறது. ஒருவர் மனிதனாக இருக்கிறார் என்பதை கவனிக்காமல் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்ற நினைத்தால் உறவு நெருக்கமாக இருக்க முடியாது. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டால் உறவுகள் நீடிக்கும். நான்காவது மிக முக்கியமான அம்சமாக உரையாடலின் குறைவு. இன்று உறவுகள் செயலிழக்க காரணம் உரையாடல் இன்மை. சமூக வலைத்தளங்களில் அதிக நேரம் செலவிட்டு நேரடியாக பேச மறுக்கும் போது உறவு மெதுமெதுவாக கலைந்துவிடும். உட்கார்ந்து பேசுங்கள், உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், உறவை காப்பாற்றுங்கள். ஒரு உறவை அழிக்க சில நொடிகள் போதும், ஆனால் அதை மீண்டும் கட்டமைக்க சில ஆண்டுகள் தேவை. அடுத்த ஐந்தாவது காரணமாக நேரமின்மை. நாம் ஒருவருக்காக நேரம் செலவிடாத போது அவர்கள் நம்மை இழந்து விடுகிறார்கள். வேலை, பதவி பற்று, பிஸியான வாழ்க்கை இதையெல்லாம் காரணம் காட்டலாம். ஆனால் நேரமில்லாமல் விடுவதை விட சிறிது நேரம் ஒதுக்கி உறவை காப்பது மிகச் சிறந்தது. உங்கள் விருப்பமான உறவுக்காக சில நிமிடங்கள் ஒதுக்குங்கள், இல்லையென்றால் அது மறைந்துவிடும். ஆறாவது காரணமாக தனிமை உணர்வு. சில சமயம் உறவிலே இருந்தாலும் தனிமை உணர்வை உணரலாம். மனதில் என்ன உள்ளது என்பதை பகிர்ந்து கொள்ளாவிட்டால் மனதில் கோபம், விரக்தி உண்டாகும். அதுவே ஒருவரை விட்டுச் செல்ல தூண்டும். உங்கள் உறவினரை கேளுங்கள், அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளாத உறவுகளும் மெதுமெதுவாக அழிந்துவிடும். அடுத்து ஏழாவது காரணமாக அதிக அன்பும் ஒரு பிரச்சனை. சிலர் அவர்களை மிகவும் நேசிப்பவர்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், யாருடன் பேசுகிறார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து கண்காணிக்கிறார்கள். இது உறவுகளில் சிக்கல் மற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை வைத்து ஒருவருக்கேற்ப அவரை வாழ விடுங்கள். உண்மையான அன்பு கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டது அல்ல, அது சுதந்திரமானது. எட்டாவது வலிமிகுந்த காரணம் துரோகம்.
சில உறவுகளில் நம்பிக்கையை துரோகம் செய்யும் நிலை ஏற்படும். இது நடக்கும்போது உறவை மீண்டும் புனரமைப்பது மிகவும் கடினமான விடயம். சிலர் மன்னிக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த நம்பிக்கையை மீட்க முடியாது. நேர்மையாக இருங்கள், துரோகம் செய்யாதீர்கள், உறவை மதியுங்கள். ஒரு உறவை காப்பது எளிது, ஆனால் நம்பிக்கையை மீண்டும் பெறுவது கடினம். ஒன்பதாவது காரணமாக ஒரே நேரத்தில் பல உறவுகள். சிலர் பல உறவுகளை சமன்படுத்த முடியாமல் ஒருவரை விட்டுவிடுகிறார்கள். நம்பிக்கை முறிந்துவிடும் அளவிற்கு பல உறவுகளுடன் நேரத்தை பகிர்ந்தால் ஏதேனும் ஒரு உறவு முடிவடையும். ஒருவரை மறந்துவிடும் அளவிற்கு மற்றவர்களுடன் அதிகம் இருக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைவரும் முக்கியம், ஆனால் யார் உண்மையாக உங்களை நேசிக்கிறார்கள் என்பதை உணருங்கள். அடுத்து பத்தாவது காரணமாக வாழ்க்கையின் மாற்றங்கள். சிலர் வாழ்க்கையின் முக்கிய மாற்றங்களால் உறவுகளை தொலைக்கிறார்கள். வேலை மாற்றம், நகர மாற்றம், இடமாற்றம், திருமணம் போன்ற பல காரணங்கள் இருக்கலாம். இவை உறவுகளுக்கு இடையே மிக பெரும் இடைவெளியை உருவாக்குகின்றன. எது மாறினாலும் உறவுகளை மறக்காதீர்கள். அவர்கள் நம்மை நேசித்தவர்கள். வாழ்க்கையின் மாற்றங்கள் உறவுகளை மாற்றலாம், ஆனால் உண்மையான அன்பு மாறாது. நண்பர்களே, உறவுகள் முடிந்துவிடுவது இயல்பான ஒன்று என்றாலும் அதை மீண்டும் கட்டமைப்பது நம் கையில் உள்ளது. நம்பிக்கையை மீண்டும் உருவாக்குங்கள், உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள், நேரம் ஒதுக்குங்கள், எவரையும் இழக்க விரும்பாதீர்கள். ஒரு உறவை மீண்டும் கட்டமைப்பது மிக கடினம் நண்பா.